இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஜூலை மாதம் 7ஆம் தேதி திருச்செந்தூரிலே கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. 12 ஆண்டுகள் கழித்து சுமார் 300 கோடி ரூபாய் அளவில் அங்கே திருப்பணி நடந்திருக்கு. அந்த திருப்பணிகள் எல்லாம் முடிவுற்று ஜூலை 1ஆம் தேதி அங்கே யாகசால பூஜைகள் எல்லாம் தொடங்கிவிட்டது. அப்படியே தங்கம் போல இருக்கிறது அந்த யாகசாலையினுடைய அமைப்பு. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சுமார் 8000 சதுர அடியில பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க. அதனுடைய சுவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தங்கம் முலாம் பூசினது போல அழகாக இருக்குது. நிறைய பொம்மைகள், ஏராளமான பொம்மைகள் வைத்திருக்கிறாங்க. அறுபடை முருகனினுடைய ஓவியங்கள் வைத்திருக்கிறாங்க. ஏதோ ஒரு தேவலோகம் போல அந்த இடமே இருக்கிறது. அதுலதான் யாகசாலை 76 குண்டங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது போக அங்க எல்லா குடங்களும் வைத்து சிவாச்சாரியார்கள் எல்லோருமே சிறப்பாக அந்த யாகசாலை வேள்விகளை நடத்திக்கிட்டு இருக்காங்க. பொதுவா நமக்கு திருச்செந்தூர் என்றாலே ஒரு பரவசம்தான். கும்பாபிஷேகம் எந்த கோவில்ல நடந்தாலும் நாம் அந்த இடத்துல ஒரு நிமிஷம் நின்று கும்பிட்டுட்டு தான் போவோம். நம்ம ஊரா இருக்கணும், நம்ம ஏரியால இருக்கிற கோவிலா இருக்கணும், நமக்கு தெரிஞ்ச கோயிலா இருக்கணும்னு இல்லை. போற வழியில ஏதாவது ஒரு கோயில்ல கும்பாபிஷேகம்னாலும் ஒரு கணம் நிறுத்தி அந்த இடத்துல கும்பிட்டுட்டு கொஞ்சம் போல அவங்க மேல இருந்து தெளிக்கிற அந்த தீர்த்தம் நம் தலையில் படாதா அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே ஏங்கி போவோம். அதுவே திருச்செந்தூர் போன்ற தலங்கள்ல கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லுகிற பொழுது பக்தர்களினுடைய உற்சாகத்திற்கு ஒரு அளவே கிடையாது. சுமார் 10 லட்சம் பேர் அந்த கும்பாபிஷேகத்துக்கு திரள்வார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், அந்த முருகப்பெருமான் நிகழ்த்துகிற லீலை எப்படி. நீங்க ஒரு முறை போய் திருச்செந்தூர் போய் முருகனை பார்த்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா அவன் உங்க வாழ்க்கையில எப்பவுமே தொடர்ந்து கொண்டு இருப்பான். திருச்செந்தூர் முருகனை வழிபட்டால் பகையழியும். திருச்செந்தூர் முருகனை வழிபட்டால் உங்களுக்கு இருக்கிற நோய்கள் தீரும், செவ்வாய் தோஷம் விலகும். நல்ல குரு வேண்டும் என்று சொன்னால் திருச்செந்தூர் முருகனை வழிபட வேண்டும், உங்களுக்கு அப்போது நல்ல குரு கிடைக்கும். இப்படி திருச்செந்தூர் முருகன் நிகழ்த்துகிற அற்புதங்கள் ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில அதை நீங்க உணர முடியும். அப்படி உணர்ந்து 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 தான் இன்னைக்கு திருச்செந்தூருக்கு சாதாரண நாள்கள்லயே கூட்டம். பௌர்ணமியிலெல்லாம் போனீங்கன்னா அந்த கடற்கரை முழுவதும் மக்கள் தலைகளாக இருக்கிறது. எல்லாரும் அங்கேயே இரவு தங்கி இருந்து காலையில குளித்து நீராடி சுவாமி தரிசனம் பண்ணி போறாங்க.
அதுக்கு காரணம் அந்த முருகப்பெருமான் நிகழ்த்துகிற அந்த அற்புதங்கள் தான். இன்னைக்கு நேத்து இல்ல, புராண காலத்திலிருந்து முருகன் நிகழ்த்திய அற்புதங்களை பார்க்கிறோம். ஆதிசங்கரர் எங்கேயோ இருந்தார். அவருக்கு ஒரு வயிற்று வலியை கொடுத்து, நீ திருச்செந்தூர் போய் அங்க இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியை செந்திலாண்டேவனை தரிசனம் செய் அப்படின்னு சொல்லி, அங்கிருந்து ஆதிசங்கரர் திருச்செந்தூர் வந்து இங்க இருக்கிற சுப்பிரமணியரை பார்த்து சுப்பிரமணிய புஜங்கம் பாடி இங்க இருக்கக்கூடிய இங்கே தரக்கூடிய அந்த திருநீற்றை பூசிக்கொண்டு தன்னுடைய வயிற்று வலி நீங்க பெற்றார் அப்படின்னு தகவல்கள் இருக்கு. நம்ம புராணங்கள்ல இருக்கிற தகவல்கள் எல்லாம் சொன்னால் அதெல்லாம் வந்து நாம மதிக்கிறோமோ இல்லையோ, வெள்ளைக்காரன் எதையாவது எழுதி வச்சான்னா அதை ரொம்ப மதிப்போம். அது நிஜம்தானே? அப்படி வெள்ளைக்காரங்களும் இந்த திருச்செந்தூர் கோவிலினுடைய சிறப்புகளை எழுதி வச்சிருக்காங்க. 1640 வாக்குல ஒரு காலகட்டம், அப்ப திருமலை நாயக்கர் ஆட்சி நடக்கிற காலகட்டம். அந்த காலகட்டத்துல டச்சுக்காரர்கள் இந்த திருச்செந்தூர் மேல படையெடுக்கிறாங்க. அவங்க கிட்ட பெரிய கப்பல் படை இருக்கு. திருச்செந்தூர் கடல் பகுதி, அப்படியே நடுக்கடல்ல வந்து பெரிய கப்பலை நிறுத்திட்டு போட்ல எல்லாரும் வந்தாங்கன்னா திருச்செந்தூரை கபலீகரம் பண்ணிடலாம். அப்படி அவர்கள் செய்து இங்க வந்து அங்க இருக்கக்கூடிய அறுமுக நயினாரை பாக்குறாங்க. சண்முகர் ஆறு முகத்தோடு காட்சி தரக்கூடிய அந்த அற்புதமான முருகப்பெருமானோட திருவடிவம். அந்த முருகப்பெருமானை பார்த்தா அப்படி ஜொலிக்கிறார். பஞ்சலோகத்துல செய்த விக்கிரகம் தான். ஆனா அதை பார்த்த உடனே அவன் தங்கத்துல செய்திருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டார். அவனுக்கு என்ன தெரியும் அது சுவாமி, அது வந்து சக்தி வாய்ந்த அந்த மூர்த்தி, அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது. ஓ, இது தங்கம் போல இருக்கு அப்படின்னு எடுத்துட்டு கிளம்பிட்டான். ஆனா சுவாமியை கொண்டுட்டு அவன் எவ்வளவு தூரம் போக முடியும்? கப்பல் கிளம்பியது, நடுக்கடலுக்குள்ள போகுது. அப்படியே அங்க ஒரு இடத்துல எல்லாமே மாறுது. அவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த கடல் பெரிய சீற்றம் வருது, பெரிய சுனாமி மேல காற்றடிக்குது, அந்த அலைகள் எல்லாம் எழும்புது. அப்படியே அரண்டு போயிட்டான் அந்த டச்சு மாலுமி. அப்ப கூட வந்தவர் சொன்னார், நாம தப்பான இடத்துல கையை வச்சுட்டு வந்திருக்கோம், அந்த சுவாமிய முதல்ல இங்க போட்டுருங்க. அந்த விக்கிரகத்துல இருந்து தான் ஏதோ ஒன்று சக்தி வெளிப்பட்டு இப்படி இயற்கை எல்லாமே வந்து நம்மளை ஏதோ பண்ணுது அப்படின்னு சொல்லவும் அந்த விக்கிரகத்தை கொண்டு போய் அப்படியே கடல்ல போட்டுட்டாங்க. கப்பல்ல இருந்து கடல்ல போட்டாங்க. அடுத்த கணம் கடல் அமைதியாயிடுச்சு. அவ்வளவு நேரம் அடிச்ச காத்து எங்க போச்சு? அந்த எழுந்த அலைகள் எல்லாம் எங்க போச்சு தெரியல. உயிர் பிழைத்தால் போதும்னு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. திருமலை நாயக்கருக்கு ஒரு காரியதரிசி இருந்தார், வடமலை பிள்ளை அப்படின்னு பேரு. அவர் தான் திருச்செந்தூரை வந்து பொறுப்புல இருக்கிறார். அந்த கோவில் பொறுப்பு அவருடையது. அந்த காலத்துல அவங்களுக்கு வந்து கப்பல் படை இல்லை. ஒருவேளை கப்பல் படை இருந்திருந்தால் டச்சுக்காரர்களை பின்னாடியே ஓடி போய் விரட்டி அவர்களை தோற்கடித்து முருகப்பெருமானையும் மீட்டு வந்திருப்பாங்க, சண்முகரையும். ஆனா அந்த காலத்துல இல்லை.
என்னடா இப்படி வந்து அந்த மூர்த்தியை கொண்டு போயிட்டாங்களே, உற்சவம் கொண்டாடுவதற்கு மூர்த்தி இல்லையே அப்படின்னு அவருக்குள்ள ஒரு பெரிய வருத்தம். சரி, ஒரு புதிதாக ஒரு மூர்த்தியை செய்து விட வேண்டியதுதான் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அன்னைக்கு இரவு கனவுல முருகப்பெருமான் வருகிறார். நான் இங்கதான் கடலுக்குள்ள இருக்கிறேன், நீ என்னை வந்து எடுத்துக்கோ. கடலுக்குள்ள இருக்காருன்னா எங்க போய், எந்த கடல்ல எங்க போய் எடுக்க முடியும்? கடல் பிரம்மாண்டமாக பறந்து விரிந்து கிடக்கிறது. முருகப்பெருமானே சொல்கிறார், கடலுக்கு நடுவுல ஒரு இடத்துல எலுமிச்சம்பழம் மிதக்கும், அதற்கு நேர் மேல பாத்தீங்கன்னா கருடன் வட்டமிடும். அந்த இடத்துக்கு நேர் கீழே உன்னுடைய ஆட்களை அனுப்பி தேடச் சொல், கடலுக்கடியில் நான் கிடைப்பேன். மறுநாள் காலையில் எழுந்த உடனே அவர் தகவல்களை சொல்லி வீரர்களை எல்லாம் திரட்டி கொண்டு அங்க முத்து குளிக்கக்கூடியவர்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு, அவங்கெல்லாம் அந்த ஊர்ல எல்லாம் அதுதானே தொழில், முத்து குளிப்பது தானே அந்த காலத்துல தொழில். அவங்க எல்லாரும் போறாங்க, கடலுக்குள்ள போறாங்க. சொன்னபடியே எலுமிச்சம்பழம் மிதந்து கொண்டு இருக்கு. மேல பார்த்தா கருடன் சுத்துது. வீரர்கள் எல்லாம் உள்ள குதிக்கிறாங்க. உள்ள குதிச்சு தேடும் போது முருகப்பெருமான் ஆறுமுக நயினார் அவங்க கையில சிக்கிறார். அதை எடுத்துக்கொண்டு வந்து கோலாகலமாக அவருக்கு வந்து விழா கொண்டாடி திரும்பவும் கோவில்ல சேர்க்கிறார். இப்படி முருகப்பெருமான் திருச்செந்தூரிலே நிகழ்த்தின அற்புதங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. நம்ம எல்லாம் வந்து சுவாமியை பார்க்கும்போது அது ஏதோ சிலை அப்படின்னு நம்ம பார்க்கறது இல்லை. சிலைங்கிறது நம்ம கடைகள் எல்லாம் பார்க்கிறோம், சிற்பக்கூடங்கள் எல்லாம் பார்க்கிறோம். எப்போது நாம அதுக்கு வந்து ஒரு பிரதிஷ்டை செய்து விட்டோமோ, அதுல வந்து மந்திரங்களை சொல்லி பிரதிஷ்டை செய்து அங்கு உருவேற்றி விட்டோமோ, அப்போ சுவாமி அங்கே இருக்கார், ஜீவனோட இருக்கிறார் அப்படிங்கிறதா நம்மளுடைய நம்பிக்கை. ஆனா இதை மாற்று கருத்துடையவர்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளணும்னு அவசியமே இல்லை. 1803ல ஒரு கலெக்டர், திருநெல்வேலி கலெக்டர், அவர் திருச்செந்தூருக்கு வர்றார். வந்த இடத்துல சுவாமிக்கு உற்சவம் நடந்துட்டு இருக்கு. சுவாமிக்கு விசிறி கைங்கரியங்கள்லாம் செய்துகிட்டு இருக்கிறாங்க. சுவாமிக்கு எதுக்கு விசிறணும்? ஒரு சிலை, அதுக்கு ஏன் விசிறீங்க? உங்க சுவாமிக்கு என்ன வேர்க்க போகிறதா? அது வெறும் சிலை தானே அப்படின்னு சொல்லி அந்த கலெக்டரானவர் கொஞ்சம் ஏளனமான தொனியில பேசிட்டார். இதை கேட்ட அந்த அர்ச்சகருக்கு கோபம் வந்துடுது. உடனே என்ன பண்ணினார், சுவாமி மேல இருந்த எல்லா ஆபரணங்களையும் கழற்றினார். சுவாமி மேல ஒரு துணியை சுத்தினார். அப்போ ஒரு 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 நிமிடம் 2 நிமிடம் கழித்து திரும்பவும் அந்த துணியை எடுத்தார், பிழிந்தார். ஏதோ மழையில நனைஞ்சி துணியை பிழிகிறது போல நீர் அப்படியே கொட்டியது. முருகப்பெருமான் இதை போல அற்புதங்கள் நிகழ்த்துவதை நம்ம பல இடங்கள்ல பார்க்கிறோம். இன்னைக்கும் சிக்கல் சிங்காரவேலர் கந்தசஷ்டிக்கு முந்தின நாள்ல வேல் வாங்கியதும் அவர் உடலெல்லாம் வேர்க்கும். இந்த அற்புதம் இன்னைக்கும் நடக்குது, நம்ம பார்க்கலாம்.
அப்படி பல அற்புதங்களை நிகழ்த்தியவர் தான் அந்த திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவன். அந்த ஆண்டவருக்கு ஏராளமான விசேஷங்கள் இருக்கிறது. பலருக்கும் தெரிந்திருக்கும், பலருக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் தெரியாத ஒரு சிலர் இருப்பார்கள். அவர்களுக்காக அந்த செய்திகளை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நான் விரும்புறேன். பொதுவாக ராஜகோபுரம் இருக்குன்னா ராஜகோபுரத்திற்கு நேராக மூலவரோட சன்னதி இருக்கும். பெரும்பாலான கோயில்கள்ல அதுதான் அமைப்பு. அப்படி இல்லாமல் இருந்தால் அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், ஸ்தல புராணங்கள்லாம் இருக்கும். திருச்செந்தூர்ல கோபுரம் மேற்கு புறம் இருக்குது, சுவாமி கிழக்கு நோக்கி இருக்கார். கிழக்கு நோக்கின்னா கிழக்கு வந்து கடல் இருக்கு. அப்ப மேற்கு நோக்கி அப்படிங்கிறது சுவாமிக்கு நேராக அந்த கோபுரம் இல்லை. அந்த கோபுரத்தை வருடத்தில் ஒரு முறைதான் திறக்கிறார்கள். அதுவும் தெய்வ யானை திருமணம் நடைபெறுகிற காலத்தில் மட்டும் திறக்கிறாங்க. சுவாமி அது வழியா வருவார். இந்த கோவில்ல 2 கொடிமரங்கள் இருக்குது, 4 உற்சவர்கள் இருக்கிறாங்க. பொதுவாக கோவில்ல 1 2 உற்சவர்கள் இருப்பாங்க சுவாமிக்கு. இங்க 4 இருக்கிறாங்க. ஒன்னு சண்முகர், இன்னொன்னு ஜெயந்திநாதர். அந்த ஜெயந்திநாதர் தான் கந்த சஷ்டிக்கு சூரசம்ஹாரம் செய்வதற்காக வருபவர். அடுத்ததாக குமாரவிடங்க பெருமான், நாலாவதாக அலைவாய் பெருமாள். இப்படி 4 உற்சவ மூர்த்திகள் இருப்பது திருச்செந்தூரில் தான். திருச்செந்தூருக்கு ஏராளமான சிறப்பு. அங்க இருக்கக்கூடிய மூலவர் இருக்கிறாரே, அவர் ஒரு தவக்கோலத்துல இருக்கிறார். அவர் ஒரு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறார். சிவனுக்கு பூஜை பண்ணுகிறார். அசுரனை சம்ஹாரம் பண்ணியாச்சு. அங்க ஒரு யுத்தம் நடந்தது, அதுல ஏராளமானவர்கள் இறந்து போனார்கள். அதுல ஒரு பாவம் உருவாகுது. அந்த பாவம் நீங்கணும் அப்படின்னா சிவபெருமானை வழிபட வேண்டும். அதனால முருகப்பெருமான் அங்கே அமர்ந்து சிவ பூஜை செய்கிறார். அவருடைய கையில பாத்தீங்கன்னா ஒரு தாமரை மலரை வைத்திருப்பார். தலை பாத்தீங்கன்னா அவர் ஒரு ஜடாமுடி வைத்திருப்பார். தவக்கோலத்துல தான் அங்க இருக்கிறார். அதனாலதான் அந்த இடத்திலே மூலவருக்கு தேவியர் இருக்க மாட்டாங்க. இருபுறமும் வள்ளி தெய்வானை இருப்பதில்லை, கையில வேலும் இருப்பதில்லை. அவர் தவக்கோலத்தில் இருக்கிறார். அங்க மூலவர் சன்னதிக்குள்ளேயே ஒரு லிங்கமும் இருக்கிறது. எப்பவுமே அந்த லிங்கத்துக்கு தீபாராதனை செய்து விட்டு தான் அங்க இருக்க முருகப்பெருமானுக்கு தீபாராதனை காட்டுவார்கள். இதே போலதான் சண்முகர் சன்னதியிலேயும் ஒரு லிங்கம் இருக்கிறது. லிங்கத்துக்கு தீபாராதனை செய்துவிட்டு சண்முகருக்கு தீபாராதனை செய்வார்கள். முருகன் கருவறைக்கு பின்னாடி பஞ்சலிங்கங்கள் இருக்கிறது. அதுக்கு முருகப்பெருமானே பூஜை செய்வதாக ஐதீகம். தேவர்கள் அங்க பூஜை செய்வதாக ஐதீகம். அப்புறம் முருகப்பெருமான் தினமுமே பூஜை செய்வதாக ஐதீகம். எனவே அங்க முருகப்பெருமான் இருக்கிற அந்த கருணையான அந்த கோலம் இருக்குதே, அது ஒரு குருவினுடைய கோலம். அதனாலதான் அது குருஸ்தலம்.
ஒரு ஞானத்தினுடைய வடிவமாக அங்க முருகப்பெருமான் இருக்கிறார். அங்கே அவர் ஜெயந்திநாதராக இருந்து யுத்தத்திலே அசுரர்களை வென்று சூரனை சேவலும் மயிலுமாக மாற்றி தன்னோட வைத்து கொண்டு கருணாமூர்த்தியாக மாறினார். அவர் ருத்ரமூர்த்தியாக இல்லை. நிறைய பேர் நினைக்கிறாங்க திருச்செந்தூருக்கு போனால் அங்கே சுவாமி யுத்தம் செய்து அங்கே கோபாவேசமாக இருப்பார். இல்லவே இல்லை. அவர் சூரனையே சம்ஹாரம் பண்ணலையே, சூரனையே அவர் சேவலும் மயிலுமாக மாற்றி தன்னோடு தான் வைத்துக் கொண்டிருக்கிறார். அதனால பகை அழியும் அப்படின்னு சொன்னா பகைவர்களை அழிப்பதல்ல, பகைவர்களை மனதை மாற்றுவதுதான் அந்த முருகப்பெருமானின் வேலை. அதை அவர் அங்க செய்வார். இந்த திருச்செந்தூர் தலத்துக்கு வீரபாகு கஷேத்திரம் என்றும் பெயர். அங்க வீரபாகு, வீரமகேந்திரர் இரண்டு பேருக்குமே அங்க பூஜைகள் நடைபெறும். முதல்ல வீரபாகுவுக்கு பூஜை செய்துவிட்டு பிறகு மூலவருக்கு பூஜை செய்கிற வழக்கமும் இருக்கிறது. அதனாலதான் அது வீரபாகு கஷேத்திரம். வீரபாகு முருகப்பெருமானினுடைய சேனாதிபதி என்பதனால அவருக்கு அந்த மரியாதையை அங்க கொடுக்கிறார்கள். வீரபாகு சன்னதியிலே பூஜை செய்து பிட்டு சமர்ப்பிக்கிற வழக்கம் இருக்கிறது. மூலவருக்கு என்ன நிவேதனம்? அவருக்கு என்ன நிவேதனம் பண்ணாலும் காரமும் புளியும் சேர்க்கிற வழக்கம் இல்லை. ஏன்னா அவர் தவக்கோலத்தில் இருக்கிறவர். காரமும் புளியும் தவிர்த்த தவக்கோலத்துல ரஜோகுணம் தமோகுணம் எல்லாம் வரக்கூடிய உணவுகளை அவருக்கு பண்ணாம அவருக்கு நிவேதனமாகிறது. சண்முகருக்கு அந்த நிபந்தனைகள் எல்லாம் இல்லை. சண்முகருக்கு எல்லாமே பண்றாங்க. அதரசம், தேன்குழல், இப்படி பல விஷயங்களை அவருக்கு நிவேதனமாக செய்கிறார். முருகப்பெருமானுக்கு நடைபெறக்கூடிய வழிபாடுகள்ல ஒரு முக்கியமான வழிபாடு இருக்கு. மூலவருக்கு அவருடைய சிரசுக்கு மேல ஒரு தாரா பாத்திரம் கட்டி அதுல பாலை விட்டு ஒவ்வொரு சொட்டாக அவருடைய தலையிலே விழுந்து அபிஷேகம் நடக்குமாறு ஒரு அபிஷேகம் நடைபெறுமாம். அப்படி அவர்கள் விடுகிற பால் முழுவதுமாக முருகப்பெருமான் மேல விழுந்துவதற்கு 3 மணி நேரங்கள் நடக்கும் அந்த அபிஷேகம் அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப விசேஷமா. அதே போல சண்முகருக்கு ஒரு ஆண்டுல 36 நாள்கள் தான் அபிஷேகம். அந்த 36 நாள் அபிஷேகமும் அற்புதமாக இருக்கும். சண்முகருக்கு நடக்கிற வழிபாடுகள் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க உற்சவ காலங்கள்ல எல்லாம் சுவாமியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் பச்சை சாத்தியோட வெள்ளை சாத்தியாக சுவாமி எழுந்தருள்கிற கோலமே பார்த்தீங்கன்னா அப்படி பிரம்மாண்டமாக இருக்கும். அவ்வளவு அழகாக அவர் பவனி வருவார். மேலும் இந்த திருக்கோயிலுடைய வடிவம் அப்படின்னு பார்த்தாலே அது ஒரு ஓம்காரத்தினுடைய வடிவமாக இருக்கிறது. அந்த காலத்துல எல்லாம் நம்ம சுவாமியை அப்படியே நேரா உள்ள வந்து சுற்றி வந்து ஓம் அப்படிங்கிறது எப்படி முடியுமோ அப்படி முடிகிற இடத்துல சுவாமியை நம்ம தரிசனம் பண்ணுவோம்.
ஆனா அதெல்லாம் அவ்வளோ தூரம் இருந்தாலும் கூட நம்ம அதிகபட்சமாக 10 நிமிடத்துக்குள்ள நாங்க வந்துடுவோம். நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நிறைய முறை வந்து திருச்செந்தூர் போயிருக்கோம். கடல்ல குளிப்போம், வந்து சுவாமியை தரிசனம் பண்ணுவோம். சுவாமியை தரிசனம் பண்றதுக்கெல்லாம் பெரிய கூட்டம் கூட்டம் இருந்தாலும் நாங்கள் 5 நிமிடம் 10 நிமிடத்துல பார்த்துருவோம். இன்னைக்கு வந்து மணிக்கணக்காக மக்கள் காத்து கிடக்குறாங்க. யாரும் அது ஒரு சிரமம் அப்படின்னு நினைக்கிறதே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கருணையை வந்து அந்த முருகப்பெருமான் வெளிப்படுத்துகிற காரணத்தினால்தான் மக்கள் எல்லாம் அதை நோக்கி குவிகிறார்கள். அவனை நோக்கி குவிந்து கொண்டே இருக்கிறார்கள். அங்க இருக்கிற முருகப்பெருமானை வழிபட்டோம் என்று சொன்னால் செவ்வாய் தோஷம் நீங்கும். நிறைய பேருக்கு வந்து திருமணம் நடைபெறவில்லை அப்படின்னா முருகப்பெருமானை போய் வழிபடுங்க. ஏன்னா செவ்வாய்க்கு அதிபதி அவர். அந்த செவ்வாய் தோஷம் நீங்க வேண்டும் என்றால் திருச்செந்தூருக்கு சென்று வழிபட்டு வந்தோம் என்று சொன்னால் விரைவிலேயே திருமணம் நடைபெறும் அப்படிங்கிறது ஐதீகம். எனவே அந்த அற்புதமான தலத்திற்கு பக்தர்கள் வந்து கொண்டே இருக்கிறார். நான் ஒரே ஒரு அற்புதத்தை சொல்லி முடிக்கிறேன். திருச்செந்தூர்ல வழங்கக்கூடிய அந்த பன்னீர் இலை விபூதி அவ்வளவு பிரசித்தம். பன்னீர் மரங்களாக தேவர்கள் எல்லாம் திருச்செந்தூர்ல இருக்காங்களாம். முருகப்பெருமானை சுற்றி இருக்கணுங்கிறதுக்காக அங்க பன்னீர் மரங்களாக மாறி அங்க திருச்செந்தூர்ல இருக்காங்களாம். அந்த பன்னீர் இலையை பார்த்தீங்கன்னா அதுல 12 நரம்புகள் ஓடும். முருகப்பெருமான் தன்னுடைய 12 திருக்கரங்களாலே விபூதியை பல அடியார்களுக்கு அள்ளி கொடுத்திருக்கிறார். அப்படி அவர் அள்ளி கொடுத்த விபூதியை அணிந்து கொண்ட அடியார்களின் நோய் தீர்ந்திருக்கிறது, ஞானம் பிறந்திருக்கிறது. அதோடைய சிம்பலைசேஷனாக இன்றைக்கு அந்த பன்னீர் இலையிலே விபூதி வைத்து தருகிற வழக்கம் காலம் காலமாக திருச்செந்தூரிலே இருக்கிறது. அந்த பன்னீர் இலை விபூதியை வாங்கி அணிந்து கொண்டால் முருகனினுடைய திருவருள் அப்படியே நமக்கு கிடைக்கும். திருச்செந்தூரில் வழங்கப்படுகிற எல்லா திருநீருமே நம் நோய் நீக்கும். அந்த சிறப்புடையதுதான். நமக்கு மன மகிழ்ச்சியை தரும், நம்ம வேண்டிய காரியங்களை எல்லாம் தரும். முருகப்பெருமான்ட்ட அது வேணும் இது வேணும்னு கேட்டு வேண்டிக் கொண்டு போகிறவர்கள் அநேகம் பேர் இருப்பார்கள். அந்த பிராகாரங்களில் வருகிற பொழுதெல்லாம் நமக்கு நினைவு இருக்கும். முருகனை பார்த்தா ஏதாவது ஒண்ணு கேட்கணும், இதை கேட்கணும், இந்த துயரத்தை சொல்லி அழணும் அப்படின்னு தோணும். ஆனா முருகன் சன்னதிக்கு போயிட்டீங்கன்னா எல்லாம் மறந்துடும். அது காரணம் அவனுடைய சன்னதியினுடைய சாநித்தியம். அவன் தவக்கோலத்துல இருக்கான். அந்த இடத்துல எல்லாமே அமைதியா இருக்கும், நம் மனமும் அமைதியாக இருக்கும். சும்மா இரு சொல்லற அப்படின்னு சொல்றாங்கல்ல, மனமும் சொல்லற்று நிற்கிற நிலை அந்த சன்னதியிலே கூடும். இன்னைக்கும் திருச்செந்தூர் போகிறவர்கள் அதை அனுபவிக்க முடியும். அப்படி நீங்கள் அங்கே போய் நின்று நாம எதையும் வேண்டாமல் வேண்ட மறந்து போய் வெளியே வந்த உடனே அடடா வேண்ட மறந்து போயிட்டோம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்க அங்க வேண்டணும்னு நினைச்சது நிச்சயம் நிறைவேறும். ஏன் என்றால் உங்கள் உள்ளத்தில் இருக்கிற சகலத்தையும் அறிபவன் அந்த முத்துக்குமரன் முருகன் செந்திலாண்டவன். அப்படிப்பட்ட அற்புதமான தலத்திலே கும்பாபிஷேகம் ஜூலை 7ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. 10 லட்சம் பேர் வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறார்கள்.
எனவே வாய்ப்பிருப்பவர்கள் சென்று பாருங்கள். அங்க இருக்கிற யாகசாலையிலே வைக்கக்கூடிய அந்த கும்பத்துல தான் முருகப்பெருமானை ஆவாகனம் செய்திருப்பார்கள். அப்படி ஆவாகனம் செய்த முருகனை, அந்த குடத்தை நாம தரிசனம் செய்தாலே பல ஆண்டுகள் முருகனை நம்ம வழிபட்ட பலன் கிடைக்கும். ஆனா எல்லோரும் இந்த காலகட்டத்துல அங்க போக முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம வீட்டிலிருந்தே முருகப்பெருமானை வழிபடுவோம். வாய்ப்பு கிடைக்கிறவர்கள் திருச்செந்தூர் செல்லுங்கள். இல்லாதவர்கள் இப்பெல்லாம் நேரலையில சொல்றாங்க, நேரலையில உங்களுக்கு காட்டுறாங்க. அங்க நடக்கக்கூடிய கும்பாபிஷேகத்தை நம்ம இங்க உட்கார்ந்துகிட்டே பாக்குறோம். நம்ம வீட்டுல அன்னைக்கு திருச்செந்தூர் முருகனினுடைய படம் இருந்தால் அந்த படத்தை எடுத்து வைத்து அதுக்கு மாலை சாற்றி ஏதேனும் ஒரு நிவேதனத்தை செய்து கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணி அன்றைய நாளிலே நாம முருகப்பெருமானை துதிப்போம். தரிசனத்தை டிவியில பார்ப்போம், வழிபாட்டை நம்ம வீட்டு பூஜை அறையில செய்வோம். அப்படி செய்தாலே நாம் நேரில் சென்று தரிசித்த பலன் நமக்கு கிடைச்சிடும். நமக்கு வாய்ப்பு இருந்தால் அடுத்த 48 நாள்களுக்குள் ஒரு நாள் கும்பாபிஷேகம் முடிந்து 48 ஒரு மண்டல காலத்துக்கு அங்க மண்டல பூஜை நடைபெறும். என்றைக்காவது ஒரு நாள் போக முடிந்தவர்கள் போய் வாருங்கள். இல்லை என்றால் மனதிற்குள்ளாக அந்த செந்திலாண்டவனை நினைத்து வழிபடுங்கள். வாழ்க்கை வளமாகும், நலமாகும். மற்றொரு வீடியோல சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சைலபதி. வணக்கம்.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.